பெற்றோர்கள் தங்கள் குழந்தையின் விருப்பங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இதன் மூலம் எதனால் பாடங்களில் குறைந்த மதிப்பெண் கிடைக்கிறது, அதற்கான தீர்வு என்ன என்பதை எளிதில் கண்டறிந்து தீர்வு காண முடியும். சிலர் குறிப்பிட்ட பாடத்தில் தொடர்ந்து குறைவான மதிப்பெண்கள் வாங்குவார்கள். அவர்களுக்கு அனைத்து பாடங்களின் முக்கியத்துவம் பற்றி எடுத்துரையுங்கள். அதில் எளிதான மதிப்பெண் பெறுவதற்கான வழியை கண்டறிய உதவ வேண்டும். குறைவான மதிப்பெண் பெறும்போது கோபப்படாமல் அவர்களின் முயற்சியை பாராட்டுங்கள். அடுத்த முறை நல்ல மதிப்பெண் பெறலாம் என ஊக்குவிக்கலாம். இது குழந்தைகளுக்கு மன அழுத்தத்தை குறைக்கும். பெற்றோர்கள் பெரிதாக எடுக்காவிட்டாலும் சில குழந்தைகள் குறைவான மதிப்பெண் காரணமாக மனரீதியான பாதிப்புகளை சந்திக்கும். அதனை சரியாக புரிந்து முறையான கவுன்சிலிங் கொடுக்க முற்பட வேண்டும். கவலையில் குழந்தைகள் சரியாக சாப்பிடவோ தூங்கவோ செய்யாது. இதனால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்பதை உணர்த்தி அவர்களுக்கு உறுதுணையாக பெற்றோர்கள் செயல்பட வேண்டும். குழந்தைகள் குறைவாக மதிப்பெண் எடுத்தால் அதை சரி செய்ய மாற்று வழியை நாடவும். தனிப்பயிற்சி, படிப்பதற்கு பிடித்தமான சூழல் உள்ளிட்டவற்றை ஏற்பாடு செய்யலாம். தோல்வி என்பது நிலையானது அல்ல என்பதை புரிய வையுங்கள். கடந்த காலங்களில் பெற்ற வெற்றிகளை நினைவுபடுத்தி மேலும் முயற்சி செய்ய நம்பிக்கை அளிக்கலாம். குழந்தைகள் குறைவான மதிப்பெண் எடுத்தால் பெற்றோர்கள் அவர்களுக்கு பிடித்தமான விஷயங்களை நிறுத்திவிடுவார்கள். அதனால் நண்பர்களுடன் பேச, விரும்பியதை செய்ய குறைந்தபட்ச சுதந்திரமாவது கொடுங்கள். பெற்றோர்கள் தாங்கள் குறைவான மதிப்பெண் எடுத்தபோது என்ன செய்தோம் என்பதை குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். இதன் மூலம் அவர்களுக்கு ஏதேனும் யோசனை தோன்றி நல்ல மதிப்பெண் பெற முடியும்.